Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு johndeer மினி டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் மற்றும் சப்ஸ்கிரைபும் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனல் விற்பனைக்கு வந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் முப்பது இருபத்தி எட்டு மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் பண்ணியிருக்கிறாங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடி இருக்குதுன்னா ஆயிரம் மணி நேரம் வண்டி ஓடி இருக்குதுங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் செக்மெண்ட் தாங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க. ஆயில் பிரேக் இருக்குதுங்க வண்டியில். சட்டில் டிக்கெட் ஆப்ஷன் உள்ள மினி டிராக்டர் தாங்க. வண்டி மற்றும் Rotavator கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டி மிக தெளிவாக இருக்குங்க. Rotavator நல்லா தான் இருக்குது. கண்டிஷன்ஸு ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்குதுங்க. வண்டி சேரோடாத வண்டிங்க. வெறும் பார் கலப்பை Rotavator மட்டும்தான் ஓடிட்டு இருந்த வண்டி தாங்க இது. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட்டு கம்மி பண்ணி தரதா சொல்லியிருக்கிறாங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவங்க டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு ரேட்டை பேசி எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட விவசாய சம்மந்தப்பட்ட கருவிகள் விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா mini tractor, J C B, power tiller, trailer, cultivator, விவசாய சம்மந்தப்பட்ட பொருள்கள் ஏதாவது விற்பனை பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் என்னை டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவியிலும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.